tnpscலேருந்து சூப்பரான ஒரு அப்டேட் வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. நிறைய டிபார்ட்மெண்ட் வந்து tnpscயில் எக்ஸாம் நடத்தி ஆட்கள் எடுக்கணுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். பட் இப்போ அதற்கான போஸ்டிங்ஸ் எல்லாமே group two and group four combined engineer service எக்ஸாம்ஸ்லன்னு நிறைய போஸ்டிங்ஸ் புதுசாக கொண்டு வந்திருக்காங்க. ஸோ கண்டிப்பாக வர ஜான்வரி மந்த் வந்து உங்களுக்கு ten thousand plus vacancies group ஃபோரில் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அதே மாதிரி போஸ்டிங்ஸுமே ரொம்ப அதிகமாக இருக்கும். இப்போ அது என்னென்ன போஸ்டிங்ஸ், அது உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகும் அப்படிங்கிறத பார்க்கலாம். Hi hello government officers, welcome to daily five minutes study. மேலும் இது போன்ற அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்க டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் நிறைய ஸ்டடி மெட்டீரியல்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டுருக்கோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதே பிடிஎஃப் டெலகிராமில் ஷேர் பண்ணியிருக்கேன், அதில் போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம்.
புதுசாக அப்டேட் செய்யப்பட்ட premium group four study material plus maths video classes starting at ninety nine rupees. ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள்.
ஓகே, ஃபர்ஸ்ட் வந்து group two and two A services. அதில் என்னென்ன எக்ஸாம் வந்து கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்போர்ட்ஸ் டெவலப்மெண்ட் அத்தாரிட்டியிலிருந்தும் அசிஸ்டன்ட் பதவியும், அதே மாதிரி இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் கோஆப்ரேஷன் லிமிட்லேருந்து அசிஸ்டன்ட் கிரேடு த்ரீலேயும் ரெண்டு பதவிகள் வந்து புதுசாக ஆட் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி குரூப் ஃபோர் குரூப் ஃபோரில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பதினாறு போஸ்டிங்ஸ் வந்து புதுசாக அப்பாயின்மெண்ட் பண்ணியிருக்காங்க. அந்த போஸ்டிங்ஸில் வந்து அடுத்த வர தேர்வுகளை இன்க்ளூட் பண்ணிப்பாங்க. ஸோ எதுன்னு பார்த்தீங்கன்னா டெவலப்மெண்ட் ஆஃப் உமன், அப்புறம் வந்து டபிள்யூகேஎஃப் போர்டு, அப்புறம் water supply and drainage board, cooperative milk producers federation, small industries corporation, அப்புறம் cooperative milk produce Aavin, then development of women, small industry corporation, அதுக்கப்புறம் டெவலப்மெண்ட் ஆஃப் உமனில் அடுத்த லெவல், அதே மாதிரி மில்க் ப்ரொடியூசர்ஸ் ஃபெடரேஷன்ஸ், இந்த மாதிரி பால் வளத்துறை, அப்புறம் பெண்களுக்கான வளர்ச்சி, இந்த மாதிரி துறைகள்லேருந்து நிறைய பதவிகள் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. எல்லாத்துலேயுமே பார்த்திங்கன்னா ஜூனியர் அசிஸ்டன்ட், தென் டைப்பிஸ்ட்டு, அப்புறம் steno typist, receptionist cum telephone operator, இந்த பதவியெல்லாம் குரூப் ஃபோரில் வந்ததே கிடையாது. பட் இந்த டைம் வந்து கொடுத்துருக்காங்க. அதேமாதிரி மில்க் ரெக்கார்டர், லெபார்ட்ரி அசிஸ்டன்ட், இந்த பதவிகளுமே வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு குரூப் ஃபோரில் ஆட் பண்ணியிருக்காங்க. அடுத்த கம்பைன் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாம், அதில் டெக்னீஷியன்ஸ் நிறையா அவங்களோட எஜுகேஷனுக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு லெவலில் டெக்னீஷியன் பதவி கொடுத்துருக்காங்க. அப்புறம் லீகல் சர்வீஸ் எக்ஸாமினேஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா பப்ளிக் ப்ராசிக்யூட்டர் கிரேட் டூ, அப்புறம் அசிஸ்டன்ட் மேனேஜர், சீனியர் ஆஃபீஸர், இந்த மாதிரி பதவிகள் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி ஃபிசிக்கல் எஜுகேஷன் சர்வீஸ்லேயும் பார்த்தீங்கன்னா director of physical education in college education department, அப்புறம் லீகல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட்லேயுமே ஃபிசிக்கல் எஜுகேஷன் டேரக்டர் ரெண்டு பதவி வந்து இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. ஸோ கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சுக்கும் மேற்பட்ட புது பதவி வந்து tnpscயில் ஆட் பண்ணியிருக்காங்க. அதில் அதிகமானது பார்த்திங்கன்னா குரூப் ஃபோரில் தான் வந்து நிறையா ஜூனியர் அசிஸ்டன்ட், டைப்பிஸ்ட், ஸ்டெனோ டைப்பிஸ்ட்னு ஆட் பண்ணியிருக்காங்க. இந்த வேகன்சிஸ்லாம் எவ்வளோ இருக்கும் அப்படிங்கிறது குரூப் ஃபோர் நோட்டிஃபிகேஷன் வந்தால் தான் தெரியும். பட் இப்போ வர புதுசாக ஒரு முப்பது பதவிகள் வந்து tnpsc எக்ஸாம்ஸில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு ஹாப்பியான நியூஸ் தான். ஸோ கண்டிப்பாக வேகன்சிஸ் இன்க்ரீஸ் ஆகும். I hope enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.